கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி வணக்கம்.
வணக்கம்.
நிறைய நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்க, ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்க, உறவுகள் சந்தோஷமா இருக்க, பணம் வேணுமா உறவு வேணுமான்னு கேட்டிருக்கீங்க. நான் என்ன சொல்றேங்க, பணம் இல்லாமல் இந்த உலகத்துல மனுஷன் பிறக்க முடியுமா?
ஆ.
பணம் இல்லாம மனுஷன் வாழ முடியுமா? சார் ஒண்ணு வேண்டாங்க. எங்க அக்கா அவ்வளவு பேசுனாங்கல்ல, நிறைய பேசுனாங்க.
ஆ.
நான் என்ன சொல்றேன், பட்டிமன்றம் பேசி முடிச்சாச்சுங்க.
ஆ.
பேசி முடிச்சு பின்னாடி இப்படியே படி வழி இறங்கி போறோம்.
ஆ.
இறங்கி போறப்ப திடீர்னு கெட்ட காலம் அப்படின்னு சேலை முந்தி தடுமாறி கீழே விழுந்துறாங்கன்னு வச்சுங்களேன்.
சரி.
விழுந்துறாங்க, மூஞ்சி எல்லாம் உடஞ்சி ரத்தம் கொட்டுதுங்க.
ஆஹா ஆஹா.
இந்த அக்கா அப்படியே கொண்ட கமுதி ஹாஸ்பிட்டல் போட்டு, ஏங்க எங்க அக்கா பட்டிமன்றத்தை டாப் பேச்சாளர் அப்படி பேசுவாங்க.
ஆ.
உடனே பாருங்க சார், உடனே பாருங்க சார். நான் டாக்டர் சொல்லுவார், தம்பி இங்க வா, உங்க அக்கா எப்படி பேசணும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஆ.
அந்த பாரு மெடிக்கல்ல கேஷ் கவுண்டர் கவுண்டர் இருக்கு, அங்க கொண்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசை கட்டு, இல்லாட்டி உக்கால கட்டு.
ஆ. ஆஹா ஆஹா ஆஹா. இந்த மாதிரி பேச்ச தான் நான் எதிர்பார்த்தேன்.
சார் காசு இல்லாம மனுஷன் என்னதான் செய்ய முடியும்?
ஆ.
ஒண்ணு வேணாங்க. இப்ப ராணிகுமார் பட்டிமன்றம் பேசி முடிச்ச பிறகு நீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளம் தர்றீங்க. அந்த பத்தாயிரம் சம்பளத்தை வாங்கி அக்கா பஸ்ல வச்சுட்டு பஸ்ல ஏறுறாங்க.
சரி.
பஸ்ல ஏறி உட்கார்ந்து என்ன மாதிரி ஒரு களவாணி போய் பத்தாயிரம் காசை அடிச்சு போயிட்டான்.
ஆ.
கண்டக்டர் வந்து டனே டிக்கெட் டிக்கெட்ங்கிறாரு. அக்கா பஸ்ஸை திறந்து பார்க்காங்க, காசை காண. கண்டக்டர் பார்த்து உங்களை பார்க்கல, எங்க மாமா மாதிரி இருக்கு, என்ன கூட நீங்க மதுரை பஸ் ஸ்டாண்ட விடுங்கன்னு சொன்னா கண்டக்டர் கொண்டு விடுவாரா?
திருப்பாச்சியத்தில் இறக்கி செவில்ல விடுவாருங்க.
எங்க நல்ல சுடுகாடை பார்த்து அங்க இறக்கி விட்டு போயிடுவாரு.
ஆ.
சார் ஒண்ணு வேணாங்க. இப்ப எங்க அக்கா எவ்வளவு பேசுனாங்கல்ல, இப்ப இங்க அந்த ஆப்பாங்க பெரிய யானை இருக்குல்ல, யானை, அந்த யானை முன்னாடி போய் நீங்க ரெண்டு பேரும் எல்லாரும் நம்ம ஒரு குரூப்புமே அப்படி சும்மா நிக்கணும்னு வச்சுக்கங்களேன்.
ஆ. ஆ.
அந்த யானை தும்பிக்கை தூக்கி நம்ம தலை மேல வைக்குமா? ஆனா அந்த யானைக்கு பத்து ரூபா காசு கொடுத்தா தான் யானையே தும்பிக்கை தூக்கி நம்ம தலை மேல வைக்கும்.
ஆ.
அந்த யானைக்கு தெரியுது, ஆனா இந்த ரெண்டு யானைக்கும் தெரியலையே சார்.
அடடடடடடா. சே.
சார் ஒண்ணு வேணாம் சார், நீங்க என்ன சாதாரண நடுவரா சார்?
ஆ.
உலகத்துல நூத்தி எண்பத்தி ஆறு நாடுகளுக்கு மேலாக பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார். இந்த உலகத்துல அங்க ஊரால பேரு பெருமைப்படும், ஆனா பேரால ஊரு பெருமைப்படும்.
ஆ.
மகாராஜனா தேவகோட்டை, தேவகோட்டையா மகாராஜன். ஊருக்கும் பேருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய உங்களை பத்தி ஒத்த வார்த்தை அந்த மாதிரி பேசல.
இல்லையப்பா, போடா பொறாம நீ பேசு.
ஏன் பேசல? ஆனா நான் பேசுவேன். நீங்க யார் தெரியுமா? பிறந்த ஊருக்கு புகழ சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. பிறந்த ஊருக்கு புகழ சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார், பண்பாடுவார். எல்லாரும் உழைச்சதுக்கு பொன்னான பலன் ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மனருள் சேரி நம்ம துணையாகி ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. இப்ப நான் உங்களை பத்தி இவ்வளவு பெருமையா பேசல, நீங்க இதுக்காக ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது.
சரி,
இப்ப அந்த அக்கா மட்டும் உங்கள்கிட்ட பதினஞ்சு கேள்வி கேட்டாங்கல்ல, நான் உங்கள்கிட்ட நாலு நாலு கேள்வி கேட்கிறேங்க.
கேளியா?
ஈஸியான கேள்விங்க. ஏன் நல்லா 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 உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான கேள்வி. என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்,
அடங்காத பையன்,
எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
மரியாதை கட்டு போயிருந்தா அதான் அழகாதா?
சார் எங்க அக்கா அழகு தானே சார்?
உங்க அக்கா அழகில்லடா, உங்க அக்கா அகலம்.
சார் எனக்கெல்லாம் எங்க அக்கா அழகு தானே
காக்கைக்கு அம்மாடா.
சார். என்ன மாதிரி அடங்காத பையன், நம்ம ராணிக்குமார் அக்கா மாதிரி அழகான பொண்ணு.
சரி, எங்க அவங்க நினைக்கிறாங்க விதி, நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு.
அழகான பொண்ணா? நடுவர்களே நான் உங்களை கேட்கிறேன், அடங்காத பயலுக்கும் அழகான பொண்ணுக்கும் என்ன வித்தியாசம்?
அடங்கும் சே நீ வேட்டி கட்டியிருப்பா, சேலை கட்டியிருக்கும்.
ஏன் சார் இது இங்க உட்கார்ந்து இருக்க யாருக்குமே தெரியாதா சார்? இது நீங்க சொல்லணுமா சார்?
அப்ப என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அடங்காத பையனுக்கு அழகான பொண்ணு என்ன தெரியுமா? அடங்காத பையன் ஊரை சுத்துவான், அழகான பொண்ண ஊரே சுத்தும்.
கடைசியில சுத்தி விட்டு போயிரும், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்துருப்பான். இதுதான் வாழ்க்கை.
சார் ஒண்ணு இல்லைங்க, பணம் இல்லாம நீங்க இப்படி நடந்து போறீங்க, இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கிடக்குங்க, இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஐநூறு ரூபாய் காசு கிடக்கு. நீங்க பெரிய நடுவர், நடந்து போறப்போ ஆயிரம் ரூபாய் எடுப்பீங்களா ஐநூறு ரூபாய் எடுப்பீங்களா?
ரெண்டு கையில ரெண்டையும் எடுப்பேன்.
ஏன் சார் ஆயிரம் ரூபாய் தான் செல்லாதுல்ல, அதை எடுத்து என்ன சார் பண்ண போறீங்க?
அதெல்லாம் வச்சு நான் மாத்தி வேண்டாம்.
எங்க சார் மாத்த முடியும்?
அதுக்கு நீ வச்சிருந்தா கூட நான் பாத்துக்கிறேன்.
நடுவர் ஒண்ணு வேணாங்க. இந்த நாட்டுலங்க இப்ப நம்ம வீட்டுல ஆடு வைக்கணும், ஆடு, அந்த ஆட்டுக்கு பிபி இருக்கா?
இல்ல
மாடு வளர்க்க மாடு, அந்த மாட்டுக்கு சுகர் இருக்கா?
இல்ல
நம்ம வீட்டுல வளர்க்கிற நாய், அந்த நாய்க்கு கொலஸ்ட்ரால் இருக்கா?
இல்ல.
ஆனா மனுஷனை நம்மளுக்கு மட்டும் பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் ஏன்
ஏன் அதுக்கெல்லாம் இல்ல, நம்மளுக்கெல்லாம் ஏன் இருக்கு தெரியலையே.
இருக்கு? ஏன்னா அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லை.
அப்படி இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி இல்ல, நம்மளுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி இருக்கு.
வாழ்க்கையில பொண்டாட்டிங்கிற உறவு வந்தால சுகர் வரும், பிபி வரும். சார் நான் சொன்னேன் சார், இப்ப நான் எல்லாம் பட்டிமன்றம் பேசி நாளை வல்லரசு ஆக போகுதா? இல்ல நான் பட்டிமன்றம் பேசி நாளைக்கு காலையில பெட்ரோல் விலை குறைய போகுதா? நான் என்ன சொல்றேன், உலகத்துலங்க ஒரு பொண்டாட்டி தாலி கட்டி விட்டு அந்த உறவால வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? ஒரு மனுஷன் எப்படி அலைய தெரியுமா? ஆசை வச்ச அலைகிறேன், அந்த பக்கம் ஒண்ணு எண்ணி உள்ள தீருகிறேன், எட்டு வர நடந்ததெல்லாம் சோதனை, நீ மட்டும் மனசு.
வச்சா வேதனை நான் மட்டும் இல்லைன்னா சன்னியாசம் போயிருப்பா, காசி ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா. மக்களை பெற்றவனே மனச மாத்திக்கடா, மக்களை பெற்றவனே மனச மாத்திக்கடா.
தாய்க்குள்ளமே, ஆமா தாய்க்குள்ளமே,
அதை கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே.
ஆமா உத்தமமே.
நடுவர்களே, பொண்டாட்டிங்கிற உறவு வந்த பிறகு அவ குடுங்க முடியாம தாங்க மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுற சார். நான் உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன் சார், இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் சார்?
கேளு. நானும் மஞ்சுநாதனும்,
உங்களை விட சிறந்த நண்பர்கள்,
நானும் உமாநாதன்,
அதை விட சிறந்த நண்பர்கள்
நானும் எங்க செல்வராசன்.
சார் நீங்க எல்லாம் நண்பர்கள் சார். ஆனா அந்த உலகத்திலேயே சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா? நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்.
எப்படி சொல்ற?
ஏன்னா எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூணு நாளும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும்.
சரி,
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் எங்க அக்கா ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளை பார்த்தா அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்கு நடிக்கும்.
உண்மைதான்டா. நேத்து நான் அப்படி தாண்டா மாட்டினேன். நான் பைக்கில் போய்கிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு லேடிஸ் ஸ்கூட்டில வந்தது, என்னைய பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு.
சரி
விட்டண்டா பின்னாடியே வண்டியை. மூணு கிலோமீட்டர் போய் ஸ்கூட்டியை நிப்பாட்டிச்சு. நானும் பக்கத்துல நிப்பாட்டினேன். மறுபடியும் என்னைய பார்த்து அப்படின்னுச்சு. நான் ரெண்டு ஸ்டெப்பு தாண்டா எடுத்து வச்சேன்.
சரி, என்ன
சொன்னிச்சு பாரு, சார் உங்க ஒய்ஃபோட தான் நான் வேலை பார்க்கறேன் அப்படின்னு. அதோட மண்ணவாடி தூக்கிட்டு வந்து
சார் இந்த உறவுகளை இவ்வளவு கஷ்டப்பட்டு சார். அவனே கேட்கிறேன் சார், பொண்ணு பார்க்க போறோம்ல, எத்தனை பேர் சார் போறோம்?
ஒரு ஏழு பேர் அஞ்சு பேர் போவோம்.
பொண்ணு புடிச்சிருக்கு, சாதம் பார்க்க போறோம், எத்தனை பேர் சார் போறோம்?
ஒரு பதினோரு பேர் ஏழு பேர்.
சாதா போட்டும் சரியா இருக்கு, அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போறோம், எத்தனை பேர் போறோம்?
ஒரு பஸ்ல ஐம்பது அறுபது பேர் போவோம்.
அந்த பிள்ளை நிச்சயம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ண போறோம், எத்தனை பேர் போறோம்?
ஒரு ஆயிரம் பத்திரிக்கை அடிச்சா ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிடுவோம்.
இவ்வளவு பேர் போறோம்ல. ஆனா பொண்ணு எத்தனை பேரை வீட்டுக்குள்ள வர்றா?
ஒரே ஆள வர்றான்.
ஒரே ஆளா வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த பாருங்க பொண்ணு பார்க்க போனா ஏழு பேரு, அவன் ஏழு பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு, இந்த சாதா பார்க்க போனாலும் பத்து பதினோரு பேரு, அவன் எங்க போனாலும் ஊரை விட்டு தெருவோட விட்டு, அந்த நிச்சயத்துக்கு போன ஐம்பது பேரு, அவன் எங்க போன பைத்தியமாக்கி எல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த அனுமார் பாருங்க சஞ்சி மலை பேக்கும் அந்த மாதிரி புருஷனை மட்டும் பேத்து தூக்கிட்டு போயில அவனை பெத்த ஆயாலையும் அப்பனையும் பாண்டா இருந்துச்சு கொள்வதா
அப்படி கேள்ற நியாயமான கேள்விடா. பாதிக்கப்பட்ட நலசங்க தலைவர் ராணி.
சார்? ஒண்ணு வேணாம் சார், நான் சொல்றேன், அவங்க கொண்டு வர ஒரு பத்து பவுன் நகை, நானும் ஏன் பொண்டாட்டி உயிர் வந்துட்டு இருக்கேன்.
ஏன்
தெரிஞ்ச இருபத்தஞ்சு பவுன் போட்டாங்க, தெரியாம மாமியா ஏழு பவுன் கொடுத்துச்சு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு பவுன் செட்டில்மெண்ட் பண்ணணும். அது இல்ல, அதுக்கான உயிர் வாழ்றேன்.
என்னடா முப்பத்தி ரெண்டு பவுனு?
எனக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நூத்தி பன்னெண்டு பவுன் போட்டாங்க.
நீங்க நடுவர் மகாராஜா.
நூத்தி பன்னெண்டு பவுன் போட்டது. நூத்தி பன்னெண்டு பவுனையும் இருபத்தஞ்சு வருஷமா வீட்டிலே வச்சிருக்க ஒரே ஆளு இந்த மகாராஜன்.
ஜோரா கைதட்டுங்க சார். எந்த வீட்டுல சார்?
ஆஹ் முத்தூட்ல வச்சிருக்கேன். மினி முத்தூட்ல நூத்தி பத்து பவுன், ரெண்டு பவுன் கையில வச்சிருக்கேன். வருஷம் வருஷம் வட்டியை கட்டி இந்த அருக்கு நகைன்னு சொல்லி திருப்பி வச்சுட்டு வந்துருவேன்.
சார் ஒண்ணு வேணாம் சார்.
கிளீனா இருக்கு நூத்தி பன்னெண்டு பவுன்.
நான் என்ன சொல்றேன், இவ்வளோ பிரச்சனையும் ஏன் கொண்டு வரீங்க? புருஷன் வந்த கோயில் எங்க வீட்டுல சார், நாங்க எங்க அண்ணன் தம்பி நாலு பேர் சார். ஃபர்ஸ்ட் எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணோம். எங்க அண்ணன் முன்னாடி வந்தா குடும்பத்தை ரெண்டா பிரிச்சா. அதுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணோம், குடும்பத்தை மூணா போனுச்சு. அதுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணோம், குடும்பம் நாலா போச்சு. நான் தான் சார் கடைசி தம்பி. நான் கல்யாணம் பண்ணேன், நாங்க நாலு பேரும் நாலு பக்கம் போயிட்டோம். என்ன பெத்த எங்க ஆத்தான அப்பனுங்க நடுத்தறி போயிட்டாங்களே. இதால சார் இந்த உறவு பண்றது. ஆனா அண்ணன் தம்பி உறவுகளை அழகா சொல்லுவான் சார். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாங்கள் நாள் வந்தவங்கோ நாங்கள் உன் சொந்தமடா, கோதாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசமடா.
சொல்லாதே அண்ணன் பெருமை வந்து கண்ணுக்கு கண்ணாகே அன்பாலே இணைந்து கொண்டு கண்ணுக்குள் ஒன்றாக.
நடுவர்களே, இந்த உலகத்திலங்க உறவுகள் இல்லாமல் சன்னியாசியாக கூட வாழ முடியும். ஆனால் காசு இல்லாமல் இந்த உலகத்தில் சன்னியாசியால கூட வாழ முடியாது சார்.
உண்மை
சார் ஒண்ணு வேண்டாங்க, பணம் என்பது இந்த உலகத்தில் கட்டப்பட்ட கோட்டை சார். பணம் என்பது மகிழ்ச்சி, பணம் என்பது நம்பிக்கை, பணம் என்பது பாதுகாப்பு, பணம் என்பது இன்பம் சார். பணம் இருந்தா எல்லாமே இருக்கும். ஆனா பணம் மட்டும் இல்லாட்டி ஒரு உறவு எதுவுமே இருக்காது சார். ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறவங்க, ஒரு ஏழையா ஒருத்தர் வேஷ்டி கட்டிட்டு போனா அவன் அந்த உலகம் ஒரு மாறி பார்க்கும். அதே நேரத்துல கடன் வாங்கி கூட கார்ல போனா அவனை மட்டும் விசில் அடிச்சு உள்ள உட்கார வைக்கிறாங்க, ஏசியில உட்கார வைக்கிறாங்களே. சாப்பிட சாப்பாடு சொல்லு சார் ஏழையா பணக்காரன்னு சொல்லிட்டு.
உண்மை சார், ஒண்ணு வேணாம். இப்ப நீ கல்யாணத்துக்கு போங்க, ஒரு அஞ்சு பவுன் தங்க செயின் காணாம போயிடணும். இந்த சமூகம் யார சார் சந்தேகப்படும்? கார்ல வந்து இறங்கணும்னா சந்தேகப்படும்? கை நிறைய மோதிரம் செயின் போட்டுக்கணும்னா சந்தோஷப்படும்? யார தெரியுமா சந்தேகப்படும் இந்த உலகம்? ஏழையாக இருக்கிற ஒரு மனிதனைத்தான் இந்த உலகம் சந்தேகப்படும். அப்ப ஒரு மனிதனை சந்தேகப்பட வைக்கிறது இந்த பணம் தான்.
அதான் சார் பட்டுக்கோட்டை சொன்னா சார், கையில வாங்குனேன் பையில போடலே, காசு போன இடம் தெரியலே. அட கையில வாங்குனேன் பையில போடலே, காசு போன இடம் தெரியல. என் காதல் பாப்பா காரணம் கேட்டா ஏது சொல்வதுன்னு புரியலே. ஆனா ஏழைக்கு காலம் சரியில்லை. கையில வாங்குனேன் பையில போடலே, காசு போன இடம் தெரியலே.
மாசம் முப்பது நாட்டு வளைச்சு குடும்பம் உழைச்சு உடம்பு இழைச்சு காசை வாங்கினா கடங்காரன் உள்ள கணக்கு போட்டோட நிக்கிறா. ஆனா உனக்கு எனக்கு விற்கிறா. கையில வாங்கின கையில போடலே காசு போட தெரியலே. நடுவே இந்த உலகத்துல காசு இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க சார். நீங்க என்ன வார்த்தையில அறிமுகப்படுத்துறீங்க,
ஏன் அறிமுகப்படுத்தினேன்?
அப்படித்தான் சொன்னீங்க.
எழுத்தாளர் தான் அறிமுகப்படுத்தினேன்.
வாத்தியார் சொல்றீங்க.
வாத்தியார்னா நீ சொல்லிடு.
எங்க ஸ்கூல்ல மொத்தம் நாற்பது வாத்தியார் வேலை பார்க்கிறோம் சார். எத்தனை வாத்தியார் வேலை பார்க்கிறோம்?
நாற்பது
நாற்பது வாத்தியார். எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க. எத்தனை பேர் படிக்கிறாங்க?
தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பையனுக்கும் எங்க ஸ்கூல்ல வேலை பார்க்க நாற்பது வாத்தியார்ல எல்லா பையனுக்கும் என்னதான் பிடிக்கும். ஏன்?
ஏன்
நான் என்ன தேவகோட்டை மகாராஜன் சார் மாதிரி அவ்வளவு பெரிய அறிவாளியா? இல்ல எங்க அக்கா ராணிக்குமார் அக்கா மாதிரி நான் ரொம்ப அழகாவா இருக்கேன்
மரியாதை கெட்டு போயிருமுடா. இந்த அக்காவை அழகு அழகுன்னு சொல்லி ஏன் அழகை கெடுக்க பாக்குறேன்? அழகே எங்களுக்கு ஆகாதரா.
சார்? ஏன் எல்லா பையனும் எனக்கு பிடிக்கும் தெரியுமா? ஏன் பிடிக்கும் தெரியுமா? எங்க பள்ளிக்கூடத்துல பாடமே நடத்தாத வாத்தியார் நான் ஒருத்தன் மட்டும்தான்.
அப்படி சொல்ற.
நான் ஏன் பாடம் நடத்த மாட்டேன்?
ஏன்
நான் தான் எங்க பள்ளிக்கூடத்து பிடி வாத்தியார், விளையாட்டு வாத்தியார்.
இந்த ஊதி வாத்தியாராடா இந்த உரி உரி நடிப்பாரு.
சார் எவ்வளவு பிரச்சனை சார்? சார் ஒண்ணு கேட்கிறேன் சார், இந்த உலகத்துல மலடி அப்படின்னு ஒண்ணு இருந்தது ஒரு காலத்துல. பாத்தீங்கன்னா மலடின்னு ஒண்ணு இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு கேரளாவுல எண்பத்தி ரெண்டு வயசு பாட்டி பத்து லட்ச ரூபாய் காசை கொடுத்து அழகான ஆம்பளை புள்ளை பெற்றிருக்குன்னா, ஒரு காலத்தில் உறவுகள் மலடி மலடி மலடின்னு தள்ளி வச்சதை விட இன்னைக்கு காசு இருந்தா புள்ள பெற்று உலகத்துல வாழ்ந்துடலாமே சார். என்ன சார் உங்க ஒரு சோசம் பண்ணுது? தட்டிட்டீங்க. ஒண்ணு சொல்லி
அதை சொல்லாம முடிக்கணும். உங்கள்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன்.
ஒண்ணு சொல்லி முடிச்சு சார். இந்த நாட்டுல சார் காதல் தெரியுமா? காதல்
அது தெரியாது எனக்கு, தெரியாது.
அது சார் இந்த உலகத்தில காசு காசு இல்லாம தோத்து போன காதல் அதிகம்ங்க.
எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உலகத்தில் பணம் வேணுங்க. ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா காலகட்டத்திலும் காசு தான் தேவை தவிர உறவுகள் நம்முடைய இருக்கின்ற காசை வச்சுதான் வருகிறத அழகா சொல்லி முடிச்சிருவேன் சார். ஆசை மட்டும் இல்லாத ஆளேது கூறு, அந்த வழி போகாத ஆள் இங்க யாரு? சுத்தமும் போன மாடனா சொந்தம் எண்ணி போததா? அந்த வேகம் வந்திடும் போது ஒரு வேலி என்பது ஏது? அது நாளும் நாளும் தாகம்தான். உண்மையே என்னை பாசண்டா, அது இல்லாட்டா உலகம் இங்கே ஏதடா?
காதல் என்பது பொது உடமை, கஷ்டம் மட்டும் தானே தனி உடமை. அப்பமே வாத்தாலும் சேராம போனா நீ தான் பிறக்க முடியுமா? அதை எப்போதும் நீ தான் மறக்க முடியுமா? நண்பர்களே, ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி மட்டுமல்லங்க, ஒரு சமூகத்தின் மகிழ்ச்சி, ஒரு நாட்டுடைய மகிழ்ச்சி, இது எல்லாமே உறவுகளை வச்சு நிர்ணயம் செய்யப்படுங்க. பணத்தை வச்சு தான் நிர்ணயம் செய்யப்படுது. ஆகவே இன்பத்திலும் மகிழ்ச்சி தரக்கூடியது பணமே, பணமே, பணமே என்ற நல்ல தீர்ப்பை தான் தருகிற நம்பிக்கையோடு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சரியா தொடங்கி சரியா முடிச்சிருக்காரு. உட்காந்து உட்காந்துரு உட்காந்து உட்காந்துரு உட்காந்து உட்காந்துரு உட்காந்துரு உட்காந்துரு, அதான் நல்லது. அப்ப இப்ப நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு பத்திரிக்கை, பட்டிமன்றம் நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. வாழ்க்கையில பாத்தீங்களா நூத்தி எண்பது ரூபாய் என்ன பாடுபடுத்த உங்களுக்கு தெரியுதா இல்லையா? பின்னாடி உட்கார்ந்துருக்க உங்களுக்கு தெரியும். இது பணம் படுத்துற பாடு அப்படி இருக்கு சார். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க பாசம்தாங்கிறாங்க. பாசம்தான் பெருசு இல்ல, நான் இல்லைன்னு சொல்லல. சொந்தம் தான் பெருசுன்னு நினைக்கிற யாராவது கல்யாணம் காட்சிக்கு போகும்போது மொய் நோட்டை புரட்டாம போய் மொய் எழுதியிருக்கேங்கிறவங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அவன் எவ்வளவு எழுதியிருக்கா, நம்ம எவ்வளவு எழுதணும்? ஐநூறு ரூபாய் எழுதியிருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் எழுதுறோமா? இல்ல, ஐநூறு எழுதுறோம், அறுநூறு எழுதுறோம், ஆயிரம் எழுதுறோம், ஆயிரத்தி நூறு எழுதுறோம். அப்ப பொய் நோட்டை பார்த்துட்டு தான் நம்ம போய் மொய்யே எழுதுறோம். வாழ்க்கையில எல்லாமே பணத்தை வச்சுதான் தீர்மானிக்கப்படுது. நான் தீர்ப்புல நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. உடனடியாக பதிவு சொல்லப்படுகிறார்.